சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துடணும் முதல்ல. அங்கே வந்து நூற்றி அஞ்சு பஸ் நம்பர், இந்த நம்பரில் ஏறி உட்காந்துக்கலாம். அப்படி இல்லை ஷேர் ஆட்டோ நிறையா போயிட்டு இருக்கு. ஷேர் ஆட்டோவில் வந்து க கத்தாலாப்பாடி அப்படிங்கிற ஊரை கேட்டால் என்னுடைய கோவில் ஆசிரமம் இருக்கிற இடம் தான் கத்தாலாப்பாடி, மதுரகாளியம்மன் ஆசிரமம். அந்த ஆசிரமம் அங்கே தான் இருக்கு. அதனால இந்த பஸ்ஸில் ஏறி பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து கண்டிப்பாக என்ன அருள்வாக்கு கேட்க கண்டிப்பாக அனைவரும் வரலாம், அம்மன் அருள் பெறலாம்.
அது கொஞ்ச நாளாக எட்டு வருஷமா முடங்கி கிடக்குது. இது விற்கவோ இல்லை இதை இறக்கி அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு உண்டான பாக்கியம் கிடைக்கணும். அதுக்கு உண்டான செஞ்சு தானே.
உத்தரவு படிக்கிறேன் கேளுடப்பா.
ஆமாம், சொல்லுங்கம்மா.
இந்த மாதிரி படம் எங்கேயுமே இல்ல.
சொல்லுங்கம்மா.
இந்த படம் ஒரு வித்தியாசமான படம். இந்த படத்தை வச்சு தாண்டா விலை பேசுனாங்க. இந்த படத்தை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு பல தொந்தரவு பண்ணுறாங்க. இதுல தெய்வ கதையும் இல்ல, இது மனுஷால் பிறந்த கதையடப்பா. வாழ்ற வாழ்க்கையை பத்தி கதையடப்பா. அதை எப்படி வாழணும் எப்படி இருக்குன்னு இத தடை பண்ணிட்டாங்க. இத தடை பண்ணி வச்சுக்கிட்டு இதை வெளியே விடக்கூடாதுன்னு இத தொந்தரவு செய்யறாங்க. நீ பல இடம் கொண்டுட்டு போயிருப்ப. இத
எல்லா பக்கமும் கொண்டு போயிருக்கோம். பல கோயில் குளம் எல்லா பக்கமும் போய் இது எப்படியாவது ஒன்று இறங்கணும்னு கேட்டிருக்கோம்மா. போன மாதம் கூட இங்கே திருவண்ணாமலையில் ஒரு பக்கம் போய் கேட்டு வந்திருக்கேன். அவங்களும் இந்த மாதமும் பார்க்கலாம், அடுத்த மாதம் பார்க்கலாம் எல்லாம் சொன்னாங்க. எனக்கு இங்கே வரணும்னு சொல்லி ஆறு மாதமாக ஸோ யூடியூப்பில் பார்த்தேன். நான் ஃபோன் பண்ணி ஒரு தடவை எடுத்து செவ்வாய் வெள்ளி ஞாயிறு மூணு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கும்போது கட்டாயிடுச்சு. பின்ன கூப்பிட்ட போது எடுக்கலை. பின்ன எப்படியோ இது இன்னைக்கு தான் வர்றதுக்கு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நான் இங்கே வந்திருக்கேன்.
உத்தரவு சொல்றேன் கேட்டு கிடப்பா. திரைப்பட உலகத்துல இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் இந்த திரைப்படத்தை வாங்குவாங்க. வெளியாளுங்க யாரும் வாங்க மாட்டாங்க. இல்ல அதுக்கு சம்பந்தப்பட்ட திரை உலகத்துக்கு சம்பந்தப்பட்டவங்க தான் இதை விலைக்கு வாங்குவாங்க. அத நீ அதை தான் முயற்சி செய்யணும். வேற எங்கேயும் போய் இதை பார்த்து முயற்சி செஞ்சா காரியம் நடக்காதுடப்பா.
இது நடக்குமா? நம்ம முயற்சி செஞ்சால் நடக்குமா இது?
ஏன் முயற்சி செஞ்ச நிகழ்ச்சி அடையார் யார் இருக்காங்க?
நானும் போய் வந்துட்டு தான் இருக்கு. காசு தான் போகுதே தவிர ஒரு வழியும் காணும்.
நான் கேட்கறது என்னன்னா, திரைப்படத்துல திரை உலகத்துல இருக்கிறவங்க தான் இதை எடுத்து நடத்த முடியும். நீயோ நானோ மத்தவங்களோ சும்மா இருக்கவங்களோ எடுத்து நடத்த முடியாது.
போய் கேட்டுட்டு தாங்கம்மா இருக்கு. ஒவ்வொரு ஆளை புரோக்கர் மாதிரிகிட்ட சொல்லி நானும் உங்களுக்கு கமிஷன் தரேன், நீங்கள் பார்த்து அதை ஏற்பாடு பண்ணுங்கன்னு ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். கூப்பிடுவாங்க, அவங்க போகலாம்பாங்க, பின்ன அந்த பேச்சு இருக்காது. கூப்பிடுவாங்க, போகலாம்பாங்க, அந்த பேச்சு இருக்காது.
சென்னை தேசம் போடாப்பா, அந்த சென்னை தேசத்துக்கு போய் இது விற்கிற வழியை பாருடப்பா. ஒரு நகைச்சுவை நடிகரோ இல்ல திரை அமைப்பாளரோ அவங்கள பிடிச்சி இதை வித்துக்கிற வழி பாரு.
சரிங்க.
வேற யார்கிட்ட போனாலும் இது விற்காது, எதுவும் பண்ண முடியாது.
இல்லை, நம்ம நேரடியாக இறக்குனா இதுக்கு ஒரு வழி கிடைக்குமாம்மா?
இது நேரடியாக உன்னால இறக்கவும் முடியாது.
முடியாது
முடியும்னா முடியுமே, இது முடியாது.
முடியாது.
நேரடியா நீ இறக்கிறது மிகப்பெரிய கடினம் இது.
ம்.
அதனால யாருக்காவது வித்துரு,
நானும் விற்கிறதுக்கு இந்த எட்டு வருஷம் ஓடி ஓடி தான் பார்த்து ஒன்றும் கிடைக்கல. இன்னும் ஒன்று போய் பார்க்கணும்.
சரியா?
சரி.
நீ போய் எல்லாத்துக்கும் அவங்ககிட்ட இவங்ககிட்ட போய் பார்த்த, ஆனா திரையுலக சம்பந்தப்பட்டவங்ககிட்ட யாரும் போய் பார்க்கல.
ம் ம்.
அம்மா தானே
நான் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் புரோக்கர் கிட்ட தான் போனேன்.
நான் அதான் சொல்றேன்ல, நேரடியா போய் திரை உலகத்துல இருக்கிறவங்கள போய் பார்த்தியா?
ம். இல்லை.
இல்ல. ஏன் அதை அப்புறம் கையில வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள நான் சினிமா எடுத்தேன் சினிமா எடுத்தேன் ஏன் சொல்லிட்டு இருக்கிறேன்? எடுத்த சினிமாவுக்கே இன்னும் விட தெரியாம இருக்குது இல்லையாடா?
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்மா.
எடுத்த சினிமாவுக்கு விட தெரியாம இருக்குது.
ஆமாம்.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சினிமா சொல்லு பார்க்கலாம்.
எட்டு வருஷம் ஆச்சுமா.
அது இப்ப ஜெயிக்க முடியுமா? ஆ அட பேசுங்கடா.
முடியாதும்மா, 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 முடியாது.
ஆ இன்னைக்கு எடுத்து அந்த சினிமா வெளியிட்டு அந்த சினிமா வெளியே ஜெயிக்க முடியாது.
ஆமாம்மா.
நீ எட்டு வருஷமா அந்த சினிமால அப்படி என்னத்த அதுக்குள்ள வச்சிருக்கிற?
இல்லை, அது அது ஒவ்வொரு பிரச்சனைகளில் தான் செய்ய முடியல. சாதாரண ஒரு வாழ்க்கை
பசிக்கு மொத்தம்னு சாப்பிட முடியும்.
ஆமாம்மா.
இதே மாதிரி இன்னொரு கதை வந்துட்டா இந்த கதைக்கு மதிப்பு இருக்குதா?
இருக்காது.
இல்லை.
நீ எப்படி எட்டு வருஷமா இதை வச்சுட்டு ஏன் இதை தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கிற?
இதை இறக்கிறதுக்கு உன்னால பணம் கிடைக்கிறது இல்லை. மொதல் ஒன்று ரெண்டு பக்கம் போய் கேட்டு பார்த்தேன், ஒன்றும் நடக்கலை.
சரி, நடிச்சவங்க யார் நடிச்சிருக்கிறாங்க?
இதில் நான் டெல்லி கணேஷ், தலைவாசல் விஜய், கராட்டா ராஜா, இந்த மருது பாட்டி அவங்க அப்படி இருக்காங்க. நானும் இருக்கேன் இதில்.
அங்க சத்தம் போட வேணாம்னு சொல்லுடாப்பா. என்னத்துக்கு அப்படி சத்தம்? டெல்லி கணேசன் இப்ப இருக்கிறாரா?
இல்லைங்க, இறந்துட்டார். நம்ம எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து தானே அன்னைக்கே நம்ம இல்லைங்க,
இருக்கிறாரா?
இல்லைம்மா, இல்லையாம்மா,
இறந்துட்டாரு, இறந்துட்டாரு.
சரி, நீ சொன்ன மருது பாண்டி இருக்கிறாரா?
மருது பாண்டி இல்லைங்க, மருது பாட்டி, மலையாள நடிகை அந்த அம்மா.
இருக்கிறாரா? அவரு
அவங்க அந்த அம்மா இருக்காங்க, பொண்ணு பொம்பளை
இருக்காராம்மா.
இருக்காங்களா?
இருக்காங்க.
இப்ப உங்களுக்கு அந்த மார்க்கெட் இருக்குதா?
அந்த அளவுக்கு இல்லை. இப்போ தமிழ்ல ஒரு ரெண்டு மூணு படத்துல போனாங்க.
நான் கேட்கறது உனக்கு அர்த்தம் புரியும் நினைக்கிறேன்.
அதாவது இருக்கிற படமே இதாக மாதிரி எட்டு வருஷம் முன்ன
எடுத்த படத்தை நீ எனக்கு முடிச்சு கொடுனா எப்படி முடிப்பாங்க?
எப்படி முடிச்சு போட முடியும்னு கேட்குறாங்க.
என்ன மூளை இல்லையா? எதை வேணாலும் சாமி சொல்லிட்டு எப்படி வேணாலும் போயிடலாமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு.
இல்லை, இருக்கிறது என்னன்னு
ஆ ஒரு தங்கம் வேண்டா, ஒரு பவுன் தங்கம் மூணாயிரத்துக்கு எடுத்த காலாக்குது, முப்பதாயிரத்துக்கு எடுத்த காலாக்குது. இப்ப தங்கம் ஒரு லட்சம்.
ஒரு லட்சம் ரூபாய்.
ஆஹ் நான் முப்பதாயிரத்துக்கு எடுத்த தங்கத்தை இப்ப நீ ஒரு லட்சத்துக்கு எனக்கு மாத்தி கொடு, நான் மாத்தி தர முடியுமா?
முடியாதும்மா.
என்னடா பேசிட்டு இருக்கிற, என்னடா பேசிட்டு இருக்கிற?
நான் மனசுல நினைச்சது கையில இருந்து பத்து ரூபாய் நஷ்டம் ஆனாலும் பரவாயில்ல.
நீ நினைக்கிறது காரியம் இல்ல, நடைமுறைக்கு என்ன நடக்குதோ அதுதான் காரியம். நீ எதை வேணாலும், நான் எதை வேணாலும் நினைக்கலாம், நீ எதை வேணாலும் நினைக்கலாம். நடைமுறைக்கு என்ன காரியம் அதுதான் நடைமுறைக்கு காரியம்.
இதுக்கு நான் போக வழி என்னம்மா செய்யறது இப்போ?
இது எதுக்குமே ஆகாது. ஆனா ஒரு நகைச்சுவை நடிகரோ ஒரு திரையுலகத்துல போய் பார்த்தா அது என்ன பண்ணுமோ பண்ணிக்கும்.
அதான் குருகள்கிட்ட போய் பேசி பண்ணிக்கணும் வேலைக்கு.
சரியா? ஆஹ் இது மத்தபடிக்கு எதுவுமே இதுக்கு ஆகாது, ஆகாது.
ஆகாது.
எட்டு வருஷமா இதை நீ வச்சிருக்கிறது ஏமாந்துட்ட வேஸ்ட். நான் பொய் சொல்ல மாட்டேன்.
அப்பயே எடுத்து உடனே உடனே
மற்றவங்களாட்டம் அடுத்த மாசம் வித்துரும், இந்த மாசம் வித்துரும், அதுக்கு அடுத்த மாசம் வித்துரும், நான் பொய் சொல்ல முடியாது.
ம் ம்
எட்டு வருஷமா இதுக்கு மார்க்கெட் இருக்கு. இந்த மார்க்கெட் இப்ப அந்த மார்க்கெட் இருக்காது.
இருக்காது. ஆமா
ஆஹ் காலம் மாறி போச்சு.
ம்
எட்டு வருஷமா நடத்த நடத்தின நாடகமோ, எட்டு வருஷமா நடத்தின உடையோ, எட்டு வருஷத்துக்கு முன்ன போட்டிருந்த மேக்கப்போ, எட்டு வருஷத்துக்கு முன்ன படிச்ச நடிகரோ இப்ப யாரும் இல்லை.
ஆமாம்மா,
அதை யாரும் இப்ப மக்கள் ரசிக்க மாட்டாங்க.
ஆமாமா.
நீ அதை வச்சுக்கிட்டு வந்து காலம் மாறினதுக்கு அப்புறம் எனக்கு அதை ஓட்டி கொடு, அதை வித்து கொடுனா இது உன்னுடைய முட்டாள்தனம். சரியா?
சொல்லுங்க.
இது நல்ல முறையை வித்துரு, இல்லையா இது வேணான்னு விட்டுட்டு அடுத்த வேலையை பார்.
சரி
சரியா?
அதான் முடிவு எடுத்துக்கணும்.
சரி
கேட்கணும்.
நான் பொய் சொல்ல முடியும்டா, ஆஹ் நாளைக்கு போ வித்துரும் அப்படின்னா எதை வச்சு விற்கும்?
எட்டு வருஷத்துக்காக இப்ப யாருமே பார்க்க விரும்புறாங்க.
இப்ப இருக்கிற கதையே ஓட மாட்டேங்குது.
இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். ஒண்ணு வித்துரு, இல்லை வேணான்னு விட்டுரு.
சரி.
ரெண்டு பதில் விளைவிக்கலாம்.
என்ன ஒன்று சம்பளமா என்ன பண்ணணும் வீட்டில் வைக்க?
உன் பாதுகாப்புக்கு வச்சுக்கோ.
அம்மா நான் மேஸ்திரி தொழில் செய்கிறேம்மா.
அதெல்லாம் அப்புறமேல இவன் எப்படி வந்தான், இப்ப எப்படி இருக்கிறான்னு கேளுடா.
எப்படி இருக்கீங்க?
எப்படி இருந்தீங்க முன்னாடி?
எப்படி இருந்தா எப்படி இப்ப எப்படி இருக்கிற?
இங்க வரும்போது எப்படி இருந்தீங்க முன்னாடி?
நல்லா தான்மா இருக்கேன், இப்பயும் நல்லா தான் இருக்கேன்.
எதுக்கு வந்தான், என்ன நடந்திருக்குது?
எப்படி வந்த?
ஃபஸ்ட்டுங்களா? ஃபஸ்ட்டாக இப்பயாம்மா?
பெஸ்ட்
முத முதல்ல வந்தீங்களா அப்படி?
மொதல் எப்படின்னா வந்த?
ஃபஸ்ட்டு வந்துட்டு குடும்ப பிரச்சனைக்கோசரம் ஃபஸ்ட்டு வந்தேம்மா.
சரிங்க.
அப்புறம் பையனை கே கேட்கறதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்து உத்தரவு கேட்டு போனேன்.
இப்ப எப்படி இருக்கிறீங்க?
இப்போல்லாம் நல்லா இருக்குமா. அதனால தான் அம்மா வந்து கே ஆ ஆ இப்போ என் மனைவி பொண்ணு கூட வந்து இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வந்து அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேன்.
வந்து போனது நல்லா இருக்கீங்களா? வந்து போயிட்டு நல்லா இருக்கீங்க.
இவன் ஆடு வெட்டுறான்னு சொல்லி அங்க என்னடா பேசிட்டு இருக்கிறாங்க? வாக்கு முடிச்சு போகும்போதெல்லாம் என்னடா நடக்குது
ஏன்னா ஓரமா பார்த்தா ஏன்னா பேசிட்டே இருக்கீங்க? ஒரு தடவை சொல்லலாம். இங்கேயே தான் நின்று பேசிட்டு இருக்காங்க வாசல்ல.
அங்க? என்ன நியாயம்? அங்க என்ன பேச்சு? யார் நின்றுட்டு இருக்கிறாங்க?